ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்கள், நம்ம சொன்ன போல் எக்கனாமிக்ஸ் டெஸ்ட் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொருளாதாரத்தின் இயல்புகள், ஸோ நேச்சர் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அப்படின்ற டாபிக் தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மொத்தம் ஒரு 25 கொஸ்டின். ஸோ கொஸ்டின் நம்பர் தாங்க 25. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 கொஸ்டின் கிட்டத்தட்ட நம்ம உள்ள வந்து அடக்கி கேட்டிருப்போம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஸோ இப்போ எக்ஸாம் நெருங்கினால இது உங்களுக்கு நல்ல ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்கறப்ப இருந்தால் நல்ல ஒரு ஞாபகப்படுத்த ஒரு சான்ஸாகவும் இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பண்ணி இதை நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ மூன்று கூற்றுகள் இருக்கு பாருங்க. முதல்நிலை தொழில்கள் வேளாண்மை, மீன்பிடித்தல். இரண்டாம் நிலை தொழில்கள் கடல் உணவு பதப்படுத்துதல். மூன்றாம் நிலை தொழில்கள் பணிப்பரிமாற்றம், வங்கி மற்றும் சேவைகள். ஓகேங்களா? பாருங்கள், அந்த தொழில்கள் வந்து மூன்று நிலைகளாக வந்து பிரிச்சிருக்காங்க. முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலைன்னு. ஓகேங்களா? ஸோ இதில் எது ஆன்சர் அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். ஸோ இந்நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? ஏன்னா முதல்நிலை தொழில்களை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலப்பொருட்கள், ஸோ ஒரு உற்பத்தி பொருளுக்கு தேவையான மூலப்பொருட்களை தயாரிக்கக்கூடிய பொருட்கள் தான் முதல்நிலை தொழில்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வேளாண்மையாக இருக்கட்டும், மீன் பிடிக்கிறதா இருக்கட்டும், இந்த பருத்தி போன்ற பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுமே வேளாண்மையில் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து இரண்டாம் நிலை தொழில்கள் அப்படின்னா கடல் உணவு பதப்படுத்துதல். ஆமாம், இரண்டாம் நிலை தொழில் வருங்க. முதல்நிலை தொழிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை எடுத்துன்னு போய் ஒரு தொழிற்சாலை மூலமாக வந்து என்ன பண்ணுறது, இயந்திரங்கள் மூலமாக உற்பத்தி செய்யக்கூடிய தான் நம்ம சொல்லுவோம், இரண்டாம் நிலை தொழில்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதுவும் கரெக்டாக தான். மூன்றாம் நிலை தொழில்கள் அப்படின்னா இந்த இரண்டாம் நிலை தொழில்கள் உற்பத்தியான பொருட்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுறது, மக்கள்கிட்ட எதுவுமே சேர்க்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்தாக இருக்கட்டும், பண பரிமாற்றங்களாக இருக்கட்டும், வங்கி சேவைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே மூன்றாம் நிலை தொழில்கள் வந்து வரக்கூடியதாக இருக்கும். அப்போ எல்லாமே அங்கே சரியாக இருக்கிறதுனால டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, இந்த கொஸ்டின் பார்க்குறாங்க. கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என கூறியவர். ஸோ கிராமங்கள் தான் வந்து நம் நாட்டோட முதுகெலும்பு என கூறியவர் யார்? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மகாத்மா காந்தி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மகாத்மா காந்தி தான் என்ன சொல்கிறாரு? கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு வந்து சொல்கிறாருங்க. சரிங்களா? சரி, அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நம் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிப்பவை அவை. நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ முதல்நிலை தொழில்கள் எதுன்னு பார்த்தோம், இரண்டாம் நிலை உற்பத்தி தொழில்கள் பார்த்தோம், மூன்றாம் நிலை உற்பத்தி தொழில்கள் பார்த்தோம். இதில் எது வந்து நம் நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க இதுக்கான ஆன்சர்? மூன்றாம் நிலை உற்பத்தி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நம் நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் நிலை உற்பத்திகள். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மனிதன் தன் உடல் அல்லது அறிவை பயன்படுத்தி மேற்கொள்ள கடும் முயற்சியே உழைப்பாகும் என கூறியவர். ஸோ மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அந்த அறிவையும் தன்னோட உடலையும் பயன்படுத்தி மேற்கொள்ளக்கூடிய ஒரு கடும் முயற்சி தான் உழைப்பாகும் என கூறியவர். ஸோ 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணுங்க.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஆடம் ஸ்மித். ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். ஆடம் ஸ்மித் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இதை வந்து சொல்லியிருப்பாருங்க, ஆடம் ஸ்மித். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றை கவனி, Adam Smith. So Adam Smith சார்ந்த கூற்றுகள். பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார். பாருங்க, பொருளியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அழைக்கப்படுறாரு. செல்வ இலக்கண கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது. ஸோ இவரோட அடிப்படை கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா செல்வ இலக்கண கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது. நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஒரு ஆய்வு எனும் நூலை எழுதியுள்ளார். நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளின் ஒரு ஆய்வு அப்படின்ற நூலை எழுதியுள்ளார். ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது பாருங்கள். சூப்பர் கைஸ், அனைத்துமே சரிங்க. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா பொருளியலின் தந்தைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு ஆடம் ஸ்மித். இவர் தான் செல்வ இலக்கணம் அப்படின்ற கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கோட்பாடுகள். அடுத்து நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு அப்படின்னா ஒரு விசாரணை அப்படின்ற நூலை வந்து இவர் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்போ அனைத்தும் சரி. அடுத்து நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்கும் காரணிகளும் ஒரு ஆய்வை எனும் நூலை எழுதியவர் யார்? இப்போ தான் பார்த்தோம், அங்கேயே நம்ம பார்த்துட்டோம். அந்த கொஸ்டின் நம்ம திருப்பி தனியாகவும் பார்க்குறோம். நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஒரு ஆய்வு எனும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர். இதுக்கு ஆன்சர் நீங்கள் உடனே கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஆடம் ஸ்மித். ஓகேங்களா? ஸோ சில நேரங்களில் ஒரு ஆய்வுன்ற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ விசாரணைன்னு வந்தாலும் அவர் தான் குறிக்கக்கூடியது. ஆடம் ஸ்மித் தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. இயற்கையின் கொடை தவிர்த்த வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களே மூலதனம் என கூறியவர். பாருங்க, இயற்கை நம்மளுக்கு தரக்கூடிய அந்த கொடைகள் இருக்கு இல்லையா, அதை விட்டுடுங்க. அதை விட்டுட்டு மீதிலாம் எது மூலமாக நம்மளுக்கு செல்வங்கள் கிடைக்குதோ அதுதான் நம்மளுக்கு மூலதனம் என கூறியவர். சூப்பர். யாருங்க? ஆல்பர்ட் மார்ஷல். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இயற்கை கொடுக்கக்கூடிய அந்த கொடையை தவிர்த்து மீதி எது மூலமாக நம்மளுக்கு வருமானம் கிடைக்குதோ, மீதி எப்படிலாம் நம்மளுக்கு வருமானம் கிடைக்குதோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், செல்வம். அந்த செல்வங்களை தான் மூலதனம் அப்படின்னு சொல்கிறவர் வந்து ஆல்பர்ட் மார்ஷல். சூப்பர். பொறுத்துக, இது ரொம்ப முக்கியங்க. Very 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 important. Already எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக பொறுத்துங்க பார்க்கலாம். ஸோ யார் யார் வந்து எந்த இலக்கணத்தோட அடிப்படை கோட்பாடை கொண்டவங்க யார் அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ 4 கேள்விகளும் இருக்குது, 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. கீழே உங்களுக்கு ஆப்ஷன்ஸும் வியூ ஆகுதுங்க. ஸோ ஆன்சர் வந்து நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, நம்ம பார்க்கலாங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், செல்வ இலக்கணம். ஸோ செல்வ இலக்கணம் கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது ஆடம் ஸ்மித், நம்ம மேலேயே பார்த்தோம். அப்போ 1. அடுத்து நல இலக்கணம். ஸோ நல இலக்கண கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டவர் ஆல்பர்ட் மார்ஷல். ஓகேங்களா? அப்போ 2. கிடைப்பெருமை இலக்கணம். ஸோ கிடைப்பெருமை இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா லயன்ஸ் ராபின்ஸ். ஓகேங்களா? அப்போ 3. வளர்ச்சி இலக்கணம், வளர்ச்சி இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டது சாமுவேல்சன். அப்போ 4. அப்போ எல்லாமே நேருக்கு நேராக பொருந்திருக்கிறதுனால ஏ தாங்க இதுக்கான ஆன்சர் 1 2 3 4. செல்வ இலக்கணம் அப்படின்னா ஆடம் ஸ்மித், நல இலக்கணம் அப்படின்னா ஆல்பர்ட் மார்ஷல், கிடைப்பெருமை இலக்கணம் அப்படின்னா ராபின்ஸ், வளர்ச்சி இலக்கணம் அப்படின்னா சாமுவேல்சன். ஓகேங்களா? ஸோ சாமுவேல்சன்.
அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்க, ஒன்பதாவது கொஸ்டின். பொருளியல் என்பது செல்வத்தை பற்றிய ஒரு அறிவியல் என வரையறுத்தவர். பொருளியல் அப்படின்னாலே என்னதுங்க? ஒரு செல்வத்தை பற்றிய ஒரு அறிவியல் தாங்க. செல்வத்தை பற்றி படிக்கக்கூடிய ஒரு அறிவியல் தான் பொருளியல் அப்படின்னு சொல்லிட்டு வரையறுத்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஆடம் ஸ்மித். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பொருளியலை செல்வத்தை பற்றிய ஒரு அறிவியல் அப்படின்னு சொன்னவரே வந்து பார்த்தீங்கன்னா ஆடம் ஸ்மித் தான். அதனால தான் செல்வ இலக்கணம் கோட்பாடுன்னு நம்ம சொல்லுவோம். அதனால தான் இவரோட வேர்டு இல்லாமல் இந்த செல்வன்ற வேர்டு வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? Adam Smith. அடுத்து பொருளியலை ஓர் இருண்ட அறிவியல் என கூறியவர்கள். பொருளியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருண்ட அறிவியல்பா. பொருளியலை ஒரு இருண்ட அறிவியல் என கூறியவர்கள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ரஸ்கின் மற்றும் கார்லைல். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா இது பொது நோக்கத்தை இல்லாமல் ஒரு சுயநலத்தை நோக்கி கற்றுத்தர போல பொருளை சம்பாதிக்கிற ஒரு சுயநலத்தை கற்றுத்தர போல வர்ணிக்கப்படுவது. அது என்னன்னு சொல்கிறாங்க? ஒரு இரண்ட அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க? இது வந்து சொல்கிறாங்க. யாருங்க? ரஸ்கின் மற்றும் கார்லைல். ரஸ்கின் மற்றும் கார்லைல் தான் இது எப்படி விமர்சிக்கிறாங்க? இருண்ட அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க? விமர்சிக்கிறாங்க. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. தொன்மை பொருளாதாரத்தின் தந்தை யார்? ஓகேங்களா? ஸோ தொன்மை பொருளாதாரத்தின் தந்தை யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? ஆடம் ஸ்மித். பி தாங்க இதுக்கான ஆன்சர். தொன்மை பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் வந்து ஆடம் ஸ்மித். ஓகேங்களா? எல்லாம் புக் பேக் கொஸ்டினில் இருக்கும், ப்ளஸ் ஒன்ல நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பற்றாக்குறை பொருளாதார இலக்கணத்தின் ஆசிரியர் யார்? பற்றாக்குறை பொருளாதார இலக்கணத்தின் ஆசிரியர் யார்? சூப்பர். யாருங்க? ராபின்ஸ். பற்றாக்குறை பொருளாதார இலக்கணத்தோட ஆசிரியர் யாருங்க? ராபின்ஸ் அப்படின்றவர் தாங்க. ஓகேங்களா? இவர் தான் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ ராபின்ஸ் அப்படின்றவர் தான் பற்றாக்குறை பொருளாதார இலக்கணத்தோட அந்த ஆசிரியர். இவர் வந்து கிடைப்பெருமை இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்றத நம்ம முன்னாலேயே பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ லயன்ஸ் ராபின்ஸ் அப்படின்றவர் தான் பற்றாக்குறை பொருளாதார இலக்கணத்தின் ஆசிரியர். அடுத்து பாருங்க, 2016 தரவின் அடிப்படையில் உலகின் வலிமையான பெரிய பொருளாதாரத்தின் வரிசையில் இந்தியா எத்தனாவது இடத்தை பிடித்துள்ளது? ஓகேங்களா? ஸோ நம்ம இந்திய பொருளாதாரமும் நம்ம வந்து சிலபஸில் கொடுத்துருந்தோம். ஸோ அதிலிருந்து கேட்கப்படக்கூடிய கேள்வி தாங்க. சூப்பர். 2016 தரவின் அடிப்படையில் ஸோ இந்த ஜிடிபி லெவலில் ஓகேங்களா? ஸோ இப்போ பெரிய பொருளாதாரங்களோட அடிப்படையில் வந்து பார்த்தா எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னா 7வது இடத்துல தான் இந்தியா இருக்குங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, 2016 தரவின் அடிப்படையில் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சரிங்க, 7வது இடத்துல தான் வந்து இந்தியா வந்து இருக்குது. அடுத்து பாருங்கள், கூற்றை கவனி ரொம்ப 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 முக்கியங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற ஒரு 4-5 கொஸ்டின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நான் பாருங்கள் கூற்றை கவனி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஏன் இத்தனை பாயிண்ட் கொடுத்துருக்கேன், இதை 4 கேள்வியாக தனித்தனியாக எடுத்துருக்கலாம். ஏன்னா ஒரே இடத்த எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா இந்த இடத்த மொத்தமாக அதை ஃபுல்லாக டாபிக் ஃபுல்லாக கவர் பண்ணிடணும் அப்படின்றதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பிறப்பு விகிதம். ஸோ பிறப்பு விகிதம் சார்ந்த அந்த கூற்றுகள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா?
அப்போ பாருங்க, மிக குறைந்த பிறப்பு விகிதம் கேரளா, மிக குறைந்த பிறப்பு விகிதம் கேரளா, அதிக பிறப்பு விகிதம் உத்தரப்பிரதேசம், மிக குறைந்த இறப்பு விகிதம் மேற்கு வங்கம், அதிக இறப்பு விகிதம் பீகார். ஓகேங்களா? இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஸோ முதல்ல பிறப்பு விகிதம் இறப்பு விகிதம் நம்மளுக்கு தெரியும். 1000 மக்கள் தொகைக்கு பிறக்கும் ஒரு குழந்தையோட எண்ணிக்கை தான் பிறப்பு விகிதம் நம்ம சொல்லுவோம். 1000 மக்கள் தொகைக்கு இறப்பவர்களோட எண்ணிக்கை தான் நம்ம இறப்பு விகிதம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்படி பார்க்குறப்போ இங்கே கொடுக்கப்பட்டுள்ள அந்த மாநிலங்கள் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள் என்ன ஆன்சர் வரும்னு. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1 2 3 சரி, ஏ தாங்க. ஏங்க? ஏன்னா மிக குறைந்த பிறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா தாங்க. ஓகேங்களா? கரெக்டுங்க. 14.7 தாங்க அதனோட பிறப்பு விகிதம். சரிங்களா? இதே அதிகமான பிறப்பு விகிதம் கொண்டது உத்தரப்பிரதேசம். ஏன்னா 29.5 இருக்கிறதுலே பெரிய மாநிலம் அதுதான் இல்லைங்களா? ஸோ 29.5 வந்து பார்த்தீங்கன்னா அதனோட பிறப்பு விகிதம். ஓகேங்களா? அப்போ 1 2 கரெக்டாக இருக்குது. மிக குறைந்த இறப்பு விகிதம். ஸோ மிக குறைந்த இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம். ஓகேங்களா? வெறும் 6.3 தாங்க. ஸோ 1000 மக்களுக்கு 6.3 தான் என்ன பண்ணுறாங்க அங்கே இறப்பு விகிதம் கொண்டவங்களா இருக்காங்க. அப்போ இறப்பு விகிதம் குறைந்த மாநிலம் அப்படின்னா மேற்கு வங்கம். ஓகேங்களா? ஸோ மம்தா பானர்ஜி ஞாபகம் வச்சுங்க. அதனால் மிக குறைந்த இறப்பு விகிதமாக இருக்குது. அதிக இறப்பு விகிதம் அப்படின்னா பீகார் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு, தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா அதிக இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரிசா. ஓகேங்களா? அதிக இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் எதுங்க? ஒரிசா தான் அதிக இறப்பு விகிதம் கொண்ட மாநிலமாக இருக்குது, 9.2. சரிங்களா? அப்போ பீகார்னு வந்துடக்கூடாது, ஒரிசான்னு வந்துருக்கணும். சரிங்களா? மிக குறைந்த பிறப்பு விகிதம் கேரளா, அதிக பிறப்பு விகிதம் உத்தரப்பிரதேசம், மிக குறைந்த இறப்பு விகிதம் மேற்கு வங்கம், அதிக இறப்பு விகிதம் ஒரிசா. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீண்டும் கூற்றை கவனி. இங்கே பாருங்கள், 4 கூற்றுகள் இருக்குது, அதை வந்து கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். 1911 முதல் 21ஆம் ஆண்டு காலகட்டத்தில் மக்கள் தொகை எதிர்மறையாக குறைந்தது. 21ஆம் ஆண்டு முதல் பெரும் பிரிவினை ஆண்டு எனப்படுகிறது. 1921 பெரும் பிரிவினை ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. 1951ஆம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க விகிதம் 1.33% 1.25% குறைந்தது. இது சிறப்பிளவு ஆண்டு என அழைக்கப்படுகிறது. சிறுபிளவு ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து பாருங்க, 1961ஆம் ஆண்டு மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு என அழைக்கப்படுகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர் கைஸ், இது நாலுமே ரொம்ப முக்கியன்றதால நான் தனியாக வந்து உங்களுக்கு கொடுக்காம நாலுத்தையும் சேர்ந்து ஒரே கொஸ்டினாக கொடுத்துட்டேன். இப்போ 4 கொஸ்டின் தனியாக எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? சிறுபிளவு ஆண்டு என அழைக்கப்படும் ஆண்டு எது, பெரும் பிரிவினை ஆண்டு என அழைக்கப்படும் ஆண்டு எது? ஓகேங்களா? ஸோ அடுத்து மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு என அழைக்கப்படும் ஆண்டு எது நான் தனித்தனியாக கேட்டிருக்கலாம். ஆனால் ஒரே இடத்துல படித்தா உங்களுக்கு வந்து அந்த ஞாபகம் இருக்குன்றதால ஒரே கேள்வியாக கேட்டிருக்கேன். சூப்பருங்க, எல்லாமே சரிதாங்க, அனைத்தும் சரி. ஏன்னா 1911 to 21 நம்ம என்னன்னு சொல்கிறோம், மக்கள் தொகை வந்து ரொம்ப எதிர்மறையாக குறைஞ்சிருக்கும். ஏன்னா இந்த காலரா, பிளேக், இன்ஃப்ளூயன்ஸா மற்றும் வந்து பஞ்சம் போன்ற இந்த மாதிரி காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ மக்கள் தொகை பெருமான அளவு அடி வாங்கியிருக்கும். அதனால் மக்கள் தொகை எதிர்மறையாக குறைஞ்சிருக்கும். கரெக்டு தாங்க. ஆனால் அப்படியே 21ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மக்கள் தொகை என்ன ஆக ஆரம்பிக்கும், இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கும். அப்போ அதனால தான் என்ன சொல்லுவாங்க, பெரும் பிரிவினை ஆண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ 21 வரலும் குறைஞ்சின வந்த மக்கள் தொகை 21 வந்து மறுபடியும் திடீர்னு அதிகரிக்குது. அதான் அது பெரும் பிரிவினை ஆண்டு அப்படின்னு சொல்கிறோம்.
ஸோ 21லேருந்து 51 வரலும் வரீங்க. ஆனால் 1951ஆம் ஆண்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் மக்கள் தொகை பெருப்பு விகிதம் பாருங்கள், 1.33லேருந்து 1.25% திருப்பி குறையுதுங்க. ஓகேங்களா? அதனால் இதை மறுபடியும் என்ன சொல்கிறாங்க? சிறு பிளவு ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் என்ன பண்ண ஆரம்பிக்குது? குறைய ஆரம்பிக்குது 51ல். அதனால் சிறு பிளவு ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே பாருங்கள், 1961ஆம் ஆண்டு மறுபடியும் மக்கள் தொகை 1.96லேருந்து 2% உயர்கிறது. ஓகேங்களா? மறுபடியும் அப்போ 1961ல் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகுது. அதை தான் நான் சொல்கிறாங்க மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால அனைத்தும் சரி. அப்போ பாருங்கள், 11 to 9 21ல் நோய்கள் காரணமாக மக்கள் தொகை எதிர்மறையாக குறையுது. 21ல் திடீர்னு அதிகரிக்க ஆரம்பிக்குது. அதனால் என்ன சொல்கிறோம்? அதை பெரும் பிரிவினை ஆண்டுன்னு சொல்கிறோம். ஆனால் 51ல் திருப்பி 1.33லேருந்து 1.25க்கு குறையுது. அதனால் அது ஒரு சிறு பிளவு ஆண்டுன்னு சொல்கிறோம். மறுபடியும் 61ல் 1.96லேருந்து 2% இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் மக்கள் தொகை வெடிப்பாண்டுன்னு சொல்கிறோம். ரொம்ப முக்கியம், அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க பார்த்து 16வது கொஸ்டின், கூற்றை கவனி. பாருங்க, இதுவும் 4 கூற்றுகள் கொடுத்துருக்கேன், ரொம்ப முக்கியம். மக்கள் தொகை அடர்த்தி அடிப்படையில் கூற்று 1 பாருங்க, 2011 படி மக்கள் தொகை அடர்த்தி 382 ஆகும். அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் பீகார், 1102 பேர். ஸோ மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நிலப்பரத்தோட மக்கள் தொகை பை அந்த பகுதி நிலப்பரப்பு, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகையும் அங்கே இருக்கக்கூடிய நிலப்பரப்பாக நம்ம வகுத்தோம்னா நம்மளுக்கு மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோ நம்மளுக்கு கிடச்சிருங்க. ஓகேங்களா? அப்போ மூணாவது ஆப்ஷன் பாருங்க, மேற்கு வங்கம் 880 மக்கள் தொகை அடர்த்தி கொண்டது. குறைவான மக்கள் தொகை அடர்த்தி அருணாச்சல பிரதேசம் 17 பேர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அனைத்துமே சரி, டி தாங்க. ஓகேங்களா? ஏன்பா? ஏன்னா 2011 மக்கள் தொகை அடர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா 382ங்க. ஓகேங்களா? கரெக்ட் தான். ஸோ 2001 வரலும் 325 இருந்திருக்கும். 2011ல் 382 மாறி இருக்கும். இது இந்தியாவோட அந்த மக்கள் தொகை அடர்த்தி. அதில் பீகார் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலமாக காணப்படுது. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு அங்கே 1102 பேர் வசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம் இருக்குது. இங்கே வந்து 880 பேர் வசிக்கிறாங்க ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. ஆனால் குறைவான மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வெறும் 17 பேர் தான் வந்து வசிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மறுபடியும் கூற்றை கவனி, பாலின விகிதம். ஓகேங்களா? நான் மறுபடியும் சொல்கிறேங்க, இதெல்லாமே ஒரே ஆளாக படித்தா உங்களுக்கு மறக்காதுன்றதால ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கேன். பாலின விகிதம். ஸோ பாலின விகிதம்னா நம்மளுக்கு தெரியும், 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படின்னு குறிக்கத்தான் பாலின விகிதம். அப்படி பாருங்கள், 2011 படி மிக குறைவான பாலின விகிதம் ஹரியானா. ஸோ 2011 அறிக்கையின்படி மிக குறைவான பாலின விகிதம் எங்கே இருக்குன்னா ஹரியானா, 877 பேர். அதாவது 1000 ஆண்களுக்கு 877 பெண்கள் தான் இருக்காங்க. அதிக பாலின விகிதம் கொண்ட மாநிலம் கேரளா. இங்கே 1000 ஆண்களுக்கு 1084 பெண்கள் இருக்காங்க. அடுத்து எழுத்தறிவு விகிதம் அதிகம் உள்ள மாநிலம் கேரளா, 94%. குறைவான எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாநிலம் சிக்கிம், 61.8%.
இல்லை இது சரி தவறுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர் கேஸ், நான் வாசிக்கும் போதே நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஃபோர்த் ஒன் வந்து தவறுங்க, மீதெல்லாம் கரெக்டுங்க. ஏன்னா 2011 படி குறைவான பாலின விகிதம் ஹரியானா 877 பெண்கள் தான் இருக்காங்க, கரெக்டுங்க. அதிக பாலின விகிதம் கொண்ட மாநிலம் வந்து கேரளா 1084 பெண்கள் இருக்காங்க, கரெக்டுங்க. அதிக எழுத்தறிவு விகிதம் உள்ள மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா 94%. ஓகேங்களா? ஆனால் குறைவான எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பீகார். ஓகேங்களா? அப்போ சிக்கிம் வரக்கூடாது, பீகார் தான் வரணும். ஓகேங்களா? ஏன்னா 61.8% தான் வந்து அங்கே எழுத்தறிவு விகிதம். அப்போ பீகார் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லாஸ்ட் இடத்துல இருக்குங்க குறைவான எழுத்தறிவு விகிதத்தில். ஓகேங்களா? அப்போ டி ஃபோர்த்து கூட்டுங்க தவறாக இருக்கிறதுனால 1 2 3 தான் சரி. அடுத்து 18வது கொஸ்டின், இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதியை எங்கு தொடங்கியது? சாரி, இங்கே டைப்பிங் விட்டுக்கிறேன். வைஃபை வசதி இங்கே என்னன்னு வரணும், வைஃபை வசதி. ஸோ இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதியை எங்கு தொடங்கியது? சூப்பர். உடனே இதுக்கான ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் ரிவிஷன் தான் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ பி கர்நாடகா. ஸோ எங்கே தொடங்கியிருக்காங்க முதல் ரயில்வே முதல் வசதியை வந்து எங்கே தொடங்கியிருக்காங்கடானா கர்நாடகாவில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ரூபாயின் பிரச்சனைகளும் அதன் தோற்றமும் அதன் தீர்வும் எனும் நூலை எழுதியவர் யார்? ஸோ ரூபாயின் பிரச்சனைகளும் அதன் தோற்றமும் அதன் தீர்வும் எனும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர். யாருங்க? Doctor BR Ambedkar. C தாங்க இதுக்கான ஆன்சர். டாக்டர் BR Ambedkar தான் என்ன பண்ணியிருப்பார், ரூபாயோட பிரச்சனைகளும் அதனோட தீர்வும் அப்படின்ற நூலை வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, எழுதியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து பச்சை காந்தி என சிறப்பிக்கப்பட்டவர். பச்சை காந்தி என சிறப்பிக்கப்பட்டவர் யார்? ஓகே, சூப்பர். யாருங்க? ஜேசி குமாரப்பா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பச்சை காந்தி என சிறப்பிக்கப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசி குமாரப்பா, அதாவது ஜோசப் செல்லத்துரை குமாரப்பா. இவர் வந்து தஞ்சாவூரில் பிறந்தவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட கொள்கை என்னதுங்க, காந்திய பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் தான் இவர் செயல்பட்டிருப்பார். ஆனால் தான் ராமச்சந்திர குஹா அப்படின்றவர் இவர் எப்படி அமைச்சிருப்பார், ஜேசி குமாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அமைச்சிருப்பார், பச்சை காந்தி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், ஜேசி குமாரப்பா வந்து அழைச்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து மக்களாட்சி சமதர்மத்தை கொண்டு வந்தவர். இதெல்லாம் புக் பேக் கொஸ்டினுங்க, நம்ம இதெல்லாம் முக்கியமாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். மக்களாட்சி சமதர்மத்தை கொண்டு வந்தவர் யார்? ஸோ 4 ஆப்ஷன் இருக்குது, இது டக்கு டக்குன்னு எடுத்துருவீங்க நீங்கள். மக்களாட்சி சமதர்மத்தை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. ஏ தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். மக்களாட்சி சமதர்மம் ஜவஹர்லால் நேரு. அடுத்து பாருங்க, தேசிய வளர்ச்சி கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? தேசிய வளர்ச்சி கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு தாங்க. ஸோ ஜவஹர்லால் நேரு தான் என்ன பண்ணியிருப்பார், தேசிய வளர்ச்சி கழகத்தை வந்து என்ன பண்ணியிருப்பார், அறிமுகப்படுத்தியிருப்பார். அடுத்து BR Ambedkar இந்திய பொருளாதார பிரச்சனைகளை இதன் அடிப்படையில் ஆராய்கிறார். ஸோ BR Ambedkar வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார பிரச்சனைகளை வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, இதன் அடிப்படையில் தான் வந்து ஆராய்ஞ்சிருப்பார். எதன் அடிப்படையில்? 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு பாருங்க.
சூப்பர், இந்திய ரூபாயின் சிக்கல்கள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இந்திய ரூபாயின் சிக்கல்கள் அப்படின்ற தலைப்பில் தான் என்ன பண்ணுறாரு, இந்திய பொருளாதாரத்தை வந்து ஆராயிறாரு. ஸோ அந்த ரூபாயின் பிரச்சனைகள் அப்படின்றதையும் அதனோட தோற்றமும் தீர்வு நூலை இந்திய ரிசர்வ் வங்கி என்ன பண்ணியிருக்கோம், ரெஃபரன்ஸுக்காக வந்து எடுத்திருக்கோம். அதை நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், VKRV Rao இவரின் மாணவராக இருந்தார். VKRV Rao வந்து யாருடைய மாணவராக வந்து இருந்தார்? சூப்பர், யாருங்க? JM Keynes. So JM கீன்ஸோட மாணவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா VKRV Rao. VKRV Rao வந்து பார்த்தீங்கன்னா JM கீன்ஸோட மாணவராக தான் வந்து இருந்தார். அடுத்து பாருங்க, பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா குமார் சென் பெற்ற ஆண்டு எது? ஓகேங்களா? ஸோ பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசை இப்போ அமர்த்தியா குமார் சென் பெற்ற ஆண்டு எது? சூப்பர், எதுங்க? 1998ங்க. ஸோ 1998 தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமர்த்தியா குமார் சென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ் பாருங்கள், ஒரு 25 கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதோட நிறைய கொஸ்டின்ஸ் உள்ள அடக்கி நான் உங்களுக்கு வந்து கேட்டிருக்கேன். ஸோ இப்போ படிச்சவங்களுக்கு வந்து பார்த்தா நல்ல ஒரு ரிவிஷன் பண்ண ஒரு ஃபீல் இருக்கும், நல்ல ஃபீல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு குட் ஃபீல் இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்லேயும் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ எந்த அளவுக்கு சொல்லுங்களோ தான் நான் அடுத்த டெஸ்ட்டுக்கு போக முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த டெஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர் பிளான். ஓகேங்களா? 5 ஆண்டு திட்டங்கள் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கூடவே நீங்கள் திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் அதையும் சேர்த்து படிச்சுக்கங்க. ஓகேங்களா? ஏன்னா ஒரே வீடியோவில் முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான். ஸோ நம்ம அடுத்த டாபிக் போயிடலாம் சீக்கிரமாக. அப்போது ஐந்தாண்டு திட்டங்கள், ஐந்தாண்டு திட்டங்களையும் அதே போல் வந்து என்ன பண்ண போகிறீங்க நீங்கள் வந்து திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக், திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் இதையும் சேர்த்து என்ன பண்ணிவிடுங்க, படிச்சிடுங்க. ஓகேங்களா? ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள் மற்றும் திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக். ஓகேங்களா? ஸோ அது எங்கெங்கே படிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ +1 புக்கை பொறுத்தவரையிலும் +1 புக்கை பாருங்கள். ஸோ +1 புக்கில் +1 எக்கனாமிக்ஸ் எடுத்திங்கன்னு வச்சிங்களேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும் அப்படின்னு சொல்லிட்டு இயல் 8ங்க. ஓகேங்களா? ஸோ இயல் 8 இருக்கும். இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, படிச்சிடுங்க ஃபுல்லாகவே. ஓகேங்களா? இந்திய பொருளாதாரம் முன்னரும் பின்னரும் அப்படின்னு இருக்குங்க, இயல் 8. ஸோ அதை படிக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா +2 புக்குங்க. ஓகேங்களா? ஸோ +2 புக்கு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா +2 புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடங்கள் மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த பாடம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா +2 புக்கில் வந்து பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குங்க. பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல். ஸோ பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் அப்படின்ற பாடம் இருக்கும். அந்த பாடத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. +2 புக்கில் வந்து பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் அப்படின்ற அந்த லெசன். ஓகேங்களா? ஸோ அந்த பாடத்தை நீங்கள் படிச்சிருங்க. இப்போ இந்த ரெண்டு லெசன் நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம 5 இயர் பிளானும் கவர் பண்ணிடலாம், நிதி ஆயோக் மற்றும் திட்டக்குழுவையும் நம்ம என்ன பண்ணிடலாம், கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ யூனிட்டு 11ங்க, +1 புக்கில் யூனிட் 11 இருக்கும் பாருங்கள், எக்கனாமிக்ஸ் ஆஃப் டெவலப்மெண்ட் பிளானிங் அப்படின்ற அந்த பாடம். ஸோ இது என்ன பண்ணுங்க, நீங்கள் படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் தெரிஞ்சுக்கிறேன். ஐந்தாண்டு திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியன்றதுனால நல்லா படிச்சுட்டு தெளிவாக இருங்க. அந்த கொஸ்டின் நம்ம அடுத்து நம்ம பார்க்கலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.